நாகர்கோவில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு ஆலோசனைக் கூட்டம் தலைவர் ஞானமூர்த்தி பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள கங்கா பேலஸில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைவர் முல்லை செல்லத்துரை தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி கலந்து கொண்டு பேசுகையில், தமிழ்நாட்டில் உள்ள நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் திருவள்ளுவரின் கருத்துக்களை எடுத்துரைத்து அதிகப்படியான உறுப்பினர்களை சேர்த்து உலக திருக்குறள் கூட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என பேசினார்.
ஐயா இருக்காங்கன்னு சொன்னா அவங்களுக்கு பின்னால பலர் தலைமைகளை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்குவதற்கு இதை ஒரு தளமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வெறும் குறளை படித்தவங்க தான் இந்த அமைப்பில் இருக்கணும், திருக்குறளை தெரிஞ்சவங்க தான் இந்த அமைப்பில் இருக்கணும் என்கின்ற அவசியம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. பொது வாழ்க்கையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு ஆர்வமாக உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க கை நாட்டு வச்சா கூட பரவாயில்ல, அவங்கள வேற ஒரு தளத்தில் நம்ம இந்த அமைப்பில் பயன்படுத்தலாம். அதே போல் தென் மாவட்டங்களில் பிரபல்யமாக பேசக்கூடியது ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டில் வெற்றி பெறக்கூடிய அந்த இளைஞர்களுக்கு, ஒரு முதல் 3 இளைஞர்களுக்கு அரசாங்கம் வேலை வாய்ப்பிலே முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
இதில் அறக்கட்டளை தலைவர் சம்பத், தலைமை மகளிர் அமைப்பு தலைவர் குறளரசி ஆதிலிங்கம், திட்டக்குடி வட்டார தலைவர் அறிவு, மாவட்ட செயலாளர் ராஜகோபால், மாவட்ட மகளிர் அமைப்பு தலைவர் விஜி பூரன் சிங், முருகதாஸ், டாக்டர் உதய மார்த்தாண்டம், செல்லக்கண்ணன் மற்றும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.